எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. இந்த வருடம் பங்குனி உத்திரம் வந்து 10/4/2025 மதியம் 2 மணி 7 நிமிஷத்துக்கு ஆரம்பமாகி அடுத்த நாளான 11/4/2025 மாலை 4 மணி 11 நிமிஷம் வரைக்கும் பங்குனி உத்திரம் வந்து நட்சத்திரம் வந்து இருக்குது. நம்ம இந்த ரெண்டு நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்தில் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னா சூரிய உதயத்தோடு வரக்கூடிய நாளில் வந்து விரதம் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது மாதங்களில் 12வது மாதம் வந்து பங்குனி, நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துடைய அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். அதனால் அவருக்கும் அன்னைக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமாளுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது, எல்லா தெய்வங்களுக்குமே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமாளுக்கு திருமணம் நடந்த நாள், சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நாள் அப்படின்னும் சொல்லப்படுது பங்குனி உத்திர நாள்.